வணக்கம். லைசன்ஸ் வாங்குறதுக்கு நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் லைசன்ஸ் வாங்கி கிட்டத்தட்ட 11 வருஷம் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் இப்போது ரீசெண்டாக லைசன்ஸ் எடுத்த நம்மளோட பழைய யூடியூப் ஹீரோ இங்கே இருக்கார், கார்த்திக். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. அவர் லைசன்ஸ் எடுத்ததை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறாரு. எங்கே ஆரம்பிக்கணும், என்ன பண்ணணும், ஃபெயில் ஆனால் என்ன பண்ணணும், எவ்வளோ செலவு பண்ணினார், அவரோட மனக்குமுறல்கள் எப்படி இருந்தது, சந்தோஷம் எப்படி இருந்தது, ஃபெயில் ஆன பிறகு என்ன சோகமாக இருந்தாரா இல்லையா, இது எல்லாத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். So over to Karthik now. So let us see. சொல்லுங்கள் கார்த்திக்.
ஹாய்,
கார்த்திக் வந்து ஆக்சுவலாக பிஸியாக சிக்கன் வெட்டிட்டு இருக்காப்புல. சிக்கன் வெட்டும் போது அப்படியே நம்ம பேசுவோம். சொல்லுங்கள் கார்த்திக். ஸோ லைசன்ஸ் எப்போ வாங்குனீங்க, எப்போ கிடச்சது?
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என்னை பற்றி முன்னாடி தெரிஞ்சிருக்கலாம். ஸோ பேசிக்காக சொன்னோன்னா கார்த்திக், நான் இங்கே ஜெர்மனியில் ஒரு 4 இயர்ஸாக இருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டாக ஜெர்மன் லைசன்ஸ், அதான் இந்தியன்லேருந்து ஜெர்மன் லைசன்ஸ் கன்வெர்ட் பண்ண டிரைவிங்க்கு. ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து ஜூன் மந்தில் இந்த ப்ராசஸ்ஸு. ஸோ இப்போ டிசம்பரில் தான் வந்து எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி ஃபைனலாக வாங்கிட்டு, யா, 2025 to December, 6 மாதம் ஆகிடுச்சு.
ஜூன் 2025 ஆரம்பிச்சு டிசம்பர் 2025 6 மாதம் ஆயிடுச்சு. ஓகே,
ஸோ பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம டாக்குமெண்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணோம்.
என்ன டாக்குமெண்ட்ஸ்
சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன், நம்ம ரெசிடென்ஸ் பர்மிட்டு, பாஸ்போர்ட்டு இதெல்லாம் வைக்கணும். அப்புறம் நம்ம இந்தியன்லேருந்து கன்வெர்ட் பண்ணுறோங்கிறதுனால இந்தியன் லைசன்ஸை ஜெர்மனில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அந்த ஒரு டாக்குமெண்ட்டு. ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்புறம் ஐ டெஸ்ட்டு கேட்பாங்க. அப்புறம் பேசிக்காக பயோமெட்ரிக் ஃபோட்டோஸும் வேணும். மெயினாக ஃபஸ்ட் எய்ட் கோர்ஸ் ஒன்று பண்ணணும்.
இதெல்லாம் எங்கே போய் எடுக்கணும், என்ன பண்ணணும்? இப்போ ஐ டெஸ்ட்டு நீங்கள் அது லோக்கலாக ஏதாவது ஒரு ஆப்டிக்கல் ஷாப் போய்.
நார்மலான ஒரு ஐ டெஸ்ட், லைக் நார்மல் கடை, கண்ணாடி கடைலாம் போய் அங்கேயே கேட்டாலே கொடுப்பாங்க.
ஓகே,
இந்த மாதிரி ஃபஸ்ட் டிரைவிங்க்கான ஃபஸ்ட் எய்டுக்கு இது முடிஞ்சிடுச்சு. ஸோ அதுக்கான அதான் டிரைவிங்க்காக எனக்கு ஐ டெஸ்ட் வேணும்னு சொன்னால் அவங்களே ஃப்ரீயாகவே பண்ணி தருவாங்க.
நீங்கள் வெட்டிக்கிட்டே பேசுங்க. ஓ ஃப்ரீ, பரவாயில்ல.
மோஸ்ட்லி ஃப்ரீயாகவே பண்ணி தருவாங்க.
அது நான் மோஸ்ட்லி
தெரில, சில இடத்துல வந்து ஃபஸ்ட் எய்ட் கோர்ஸ்லேயே பண்ணும்போது அவங்களே ஐ டெஸ்ட்டுக்கும் தரேன்னுவாங்க.
வாங்குறாங்க.
அப்போ எக்ஸ்ட்ரா காசு போட்டு வாங்கிடுவாங்க.
ஓகே.
ஸோ நான் பண்ணது வந்து அப்படி தனித்தனியாக பண்ணேன். ஃபஸ்ட் எய்ட் கோர்ஸ் தனியாக பண்ணேன். அப்புறம் ஐ டெஸ்ட் வந்து போய் ஃப்ரீயாக பண்ணேன். ஸோ அவங்க ஃபஸ்ட் எய்ட் கோர்ஸ் பண்ணுற இடத்துலேயே வந்து எக்ஸ்ட்ரா 20 யூரோ பே பண்ணிங்கன்னா எல்லாமே பண்ணி கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இப்போ கண்ணாடி போட்டுட்டு இருக்கீங்களா, அதனால எதுவும் பிரச்சனை வராது ஐ டெஸ்ட் பண்ணும்போது?
இல்லை, கண்ணாடி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்துருவாங்க. லைக் கண்ணாடி பவர் இருக்குது, இதுதான் அவங்களுடைய இது, அவரால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஓகே.
பட் அதே மாதிரி டெஸ்ட்லேயே மென்ஷன் ஆயிருக்கும், லைக் வித் ஸ்பெக்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கும்.
ஓ ஓகே. இந்த first aid course
First aid course நம்ம அந்த சிட்டி, எந்த சிட்டியில் இருக்காங்களோ அந்த சிட்டியில் ஆன்லைனில் செக் பண்ணி நம்ம போய் அட்டன் பண்ணணும்.
அப்படியே கூகுளில் வந்து ஃபஸ்ட் எய்ட் கோர்ஸ்னு போட்டால் வந்துடும்.
நிறைய இது இருக்கும், கிளாஸஸ் மாதிரி இருக்கும், லைக் சென்டர் மாதிரி இருக்கும். அந்த சென்டரில் ஏதாவது ஒரு சென்டர் செலக்ட் பண்ணி அவங்க போய்க்க வேண்டியது.
அது ஃபுல் டேவில்?
ஸோ மோஸ்ட்லி ஒன் டே வந்து அதான் அதுதான் வந்து இருக்கிறதுலே ஒரு மோசமான. ஏன்னா இப்போ ஜெர்மன் தெரியும் அப்படின்னா கூட அங்கே போனால் அவங்க ரொம்ப ஜெர்மனாகவே இருக்கும்.
ஆ
எல்லாமே சொல்லி தருவாங்க. லைக் ஃபஸ்ட் எய்ட் எப்படி பண்ணணும், அது பண்ணணும்னு. காலையில் போயிட்டீங்கன்னா ஈவினிங் தான் வெளில விடுவாங்க. 8 மணி நேரம் கிட்ட கிளாஸில் போட்டு முடிச்சு விட்ருவாங்க நம்மளை.
ஆ எவ்வளோ ஃபீஸு?
அதை நான் பே பண்ணும்போது ஒரு 65 some 60 65 இருந்துச்சு.
நான் பே பண்ணும்போது 35 யூரோன்னு நினைக்கிறேன். இப்போ 2 மடங்கு ஆயிடுச்சு. ஓகே.
ஸோ ஒரு ஒன் டே ஃபுல்லாக இருக்கும். அவங்க நிறைய இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க, லைக் எப்படி ஃபஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா இப்படி பண்ணணும், அது பண்ணணும், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவாங்க.
ஸோ அப்புறம் சும்மா ப்ராக்டிஸ் மாதிரியும் வைப்பாங்க. அந்த குரூப்பாக வச்சுட்டு இந்த குவிஸ் ப்ரோக்ராம் மாதிரிலாம் வச்சு இந்த கண்டக்ட் பண்ணுவோம், குவிஸ் மாதிரிலாம் வைப்பாங்க.
குயிஸ். ஓகே.
ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணோடனே ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க.
ஆ.
ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம பூர்கராம் லைக் சிட்டி ஆஃபீஸ் அங்கே போயிட்டு இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்து இந்த மாதிரி லைசன்ஸ் பண்ண போகிறோம், கிளாஸ் பினா கிளாஸ் பி இந்த மாதிரி பண்ணிவிட்டு கொடுத்தோம்னா அது ஒரு 4 வீக்ஸ் ஆகும்.
ம். எதுக்கு?
லைக் இந்த டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறதுக்கு வந்து என்னென்னா மெயினானது என்னென்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்ஷுலில் ரிஜிஸ்டர் பண்ணணும். லைக் ஒரு ஃபார்ஷுல நமக்குன்னு எடுத்துகிட்டு அந்த டாக்குமெண்ட்டோட போய் சிட்டி ஆஃபீஸில் எல்லா டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணணும். ஆ, Rathaus, Bürgeramt Rathaus.
சிட்டி ஆஃபீஸ்னால் ராட் ஹவுஸில் சொல்கிறீங்க? ஆ.
So அங்கே சப்மிட் பண்ணால் ஒரு 4 வீக்ஸ்க்குள்ளே அந்த டைம் இருக்கும். லைக் நம்ம டிரைவிங் ஸ்கூலில் ஜாயின் பண்ணிடுவோம், இந்த எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சுட்டு சப்மிட் பண்ணிடுவோம் சிட்டி ஆஃபீஸில். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 4 வீக்ஸ்க்கு அப்புறம் நம்ம போய் எக்ஸாம் எழுதலாம். இந்த டூ
சிட்டி ஆஃபீஸ் எதுக்கு இதில் வருது?
நம்ம டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணுறது, லைக் அவங்க தான் அந்த லைசன்ஸ் தருவாங்க.
அது இது இல்லை, ஃபியூரர் ஷைன் தரத்துக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், KFZ style இல்லை?
அது வந்து டுஃப்பு இப்போ டேக்கரா அந்த ரெண்டு மட்டும் பண்ணுறாங்க.
ஓ
ஆனால் நம்ம இந்த டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணுறது வந்து இவங்க பண்ணால் இவங்க அங்கேருந்து அதை ஃபார்வர்ட் பண்ணுவாங்க அவங்களுக்கு.
ஓகே. ஏன்னா நான் பண்ணும்போது ஆர்டிஓ ஆஃபீஸ் மாதிரி தனியாக KFC ஸ்டைல்னு இருக்கும்.
அதான் இந்த ஆர்டிஓ தான் இங்கே டுஃப்பு, அப்புறம் இன்னொன்று இருக்குது டேக்ரான்ட்டு. பட் நம்ம நேராக அங்கே போக மாட்டோம்.
ஓ
ஃபஸ்ட்டு டிரைவிங் ஸ்கூலில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு சிட்டி ஆஃபீஸில் போய் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்து நான் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னோன்னா அவங்க தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க.
ஆமாம், அது ஓகே. ம். எனக்கு 10 வருஷத்துக்கு முன்னால் பண்ணதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. பட் ஆனால் நான் டேரெக்டாக ராட் ஹவுஸ் போன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை.
நான் வந்து ராத்தோஸில் சப்மிட் பண்ணிட்டேன். அப்புறம் அவங்க வந்து டுஃப்க்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு பர்சன் எக்ஸாம் எழுத போகிறாங்க அந்த மாதிரி இருக்கும்.
ம். தியரி எக்ஸாம் சொல்கிறீங்க?
தெரியல, ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க.
ஆ ஓகே. ஆ. இங்கிலீஷ் இந்தியன் லைசன்ஸை ஜெர்மனுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணது அது எப்படி பண்ணீங்க?
அது வந்து நான் ஏடிஏசின்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
இல்லைன்னா நீங்கள் நோட்ரி பர்சன் யார் இருந்தாலும் அவங்க ட்ரான்ஸ்லேட் பண்ணாலும் ஓகே தான்.
இங்கேயா இல்லை இந்தியாலையா?
இங்கே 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 ஜெர்மன் டிரான்ஸ்லேட்டர் மாதிரி இருக்காங்க.
ஆ ஓகே. ஆ
அதுலேயும் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பண்ணாங்க, அது கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது, 30 யூரோஸில்.
ஆ
நான் ஏடிஎஸ்சியில் பண்ணும்போது 60 யூரோஸும் என்னமோ.
ஆ.
ஸோ நான் வந்து டக்குன்னு ஏடிஎஸ்சி தான் கொஞ்சம் ஆன்லைன்லேயே அப்லோட் பண்ணேன். இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிடுவாங்க. பெரிய போயெலாம் இல்லை, பிக்கப் பண்ணுறது மட்டும் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்தோம்.
ம்
பட் நீங்கள் இந்த நோட்ரி பர்சன்கிட்டையும் பண்ணிக்கலாம்.
ம். போதும் போதும், ரொம்பலாம் வேணாம், 2 பீஸ் போதும். ஓகே. அதுக்கப்புறம் என்னாச்சு?
இந்த சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம டிரைவிங் ஸ்கூலில் ரிஜிஸ்டர் பண்ணும்போதே அவங்க அந்த ஃபஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணியிருப்போம். லைக் 400 யூரோ சம்திங் அந்த மாதிரி பே பண்ணுவோம். அப்போ ஆப் தந்துருவாங்க.
ம், படிக்கிறதுக்கு.
தியரி டெஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து எக்ஸாமில் தியரி எக்ஸாம், நெக்ஸ்ட்டு தான் ப்ராக்டிக்கலு.
ம்.
ஸோ தியரிக்காக படிக்கிறதுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ கரண்ட்லி 1168 சம் கொஷின்ஸ் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
ஃப்யூச்சரில் ஏதோ குறைக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க.
குறைக்க போகிறாங்க, பரவாயில்ல. ஆ.
பாதிக்கு பாதி 700 அந்த மாதிரி குறைக்கலாம்னு இருக்காங்க.
ஓ ஆ. நான் ஓகே.
மேபி நெக்ஸ்ட் இயரில் 2026இல்.
நான் படிக்கும்போது கிட்டத்தட்ட 900 எவ்வளவோ இருந்தது. ஓகே.
அதான் எவ்ரி இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. பட் நெக்ஸ்ட் இயர்லேருந்து பாதியாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
பட் அது எப்போன்னு தெரியாது. பட் 1168 கொஷின்ஸ் படித்தா அதில் இருந்து ஒரு 30 கொஷின்ஸ் கேட்பாங்க. 30ல் ஒரு 10 பாயிண்ட்ஸ், லைக் அது 2 பாயிண்ட்ஸ், 5 பாயிண்ட்ஸ், 3 பாயிண்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம தப்பாக எழுதுறது வந்து வேணால் 10 பாயிண்ட்ஸ் தப்பாக எழுதுனா பாஸ் ஆயிடலாம்.
It means like ஒரு ரெண்டு, ஆமாம், 2 10 பாயிண்ட்ஸ்க்குள்ளே.
10 பாயிண்ட்ஸுக்குள்ளே தப்பாக எழுதிக்கணும். ம்.
ஸோ எக்ஸாம்பிளாக சொன்னால் ஒரு 28 கொஷின் கரெக்டாக எழுதி தான் ஆகணும்.
ஓகே. நீங்கள் பண்ண இந்த ரிஜிஸ்டர் பண்ணது எல்லாமே ஒரு சிட்டியில் பண்ணீங்க, அதுக்கப்புறம் மாறினீங்க. அது என்ன ப்ராசஸ்?
அது என்ன காரணம்னா, நான் ஒரு சிட்டியில் இருந்தேன், எனக்கு இன்டர்ன்ஷிப் கிடச்சி இப்போ வேறு சிட்டி வந்துட்டேன். அங்கே ஸ்டார்ட் பண்ணேன். பட் ஆனால் இங்கே மாறினதுனால என்னால் அங்கே போய் பண்ண முடியல.
ஆ.
Because example நான் ஜெர்மனி சென்ட்ரலில் இருக்க லைப்ஜிக் ஏரியாவில் இருந்தேன். ஸோ அங்கேருந்து இப்போ கொலோன் வந்துட்டேன். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, அங்கேருந்து டாக்குமெண்ட்லாம் இங்கே கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்து மெயிலெலாம் போட்டு அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 300 extra.
ம். Okay, 300 extra.
Because அந்த டிரைவிங் ஸ்கூல்லேருந்து இந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணேன்.
இதை நீங்கள் டிரைவிங் ஸ்கூலில் போய் சொன்னாவே அவனே எல்லாமே பண்ணி கொடுத்துருவான்.
பண்ணி கொடுப்பாங்க.
நீங்கள் எதுவுமே அலையணும்னு அவசியம் இல்லை.
அவங்கக்கிட்ட போய் கேட்கணும் ஒரு 2-3 தடவை, அவங்களுக்கு ஞாபகப்படுத்தணும், இமெயில் அனுப்பிட்டீங்களா அது மாதிரின்ட்டு.
ஏன்? ஆ, ஓகே ஓகே. ஆ,
பட் மற்றபடி நம்ம ஒன்றும் பெருசாக பண்ணணும்னு இல்லை.
Okay okay. ம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? தியரியில் முடிச்சிட்டிங்களா? ஆ,
தேரி முடிஞ்சு இல்லை.
ஓகே. ஆ, நீங்கள் பேசுங்க.
அப்புறம் தியரி ப்ரிப்பரேஷன் பண்ண ஒரு 4 வீக்ஸ் டைம் அந்த மாதிரி ஆச்சு. இல்லை நம்ம இஷ்டம் தான் ஆக்சுவலாக. இதை ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு இல்லை, 1 இயருக்கு கூட பண்ண முடியும் இந்த டைம் எடுத்து டைம் எடுத்துன்னு. ஸோ நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே பண்ணணுன்றதுக்காக ரீஸ் டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணிட்டு ஒரு 4 வீக்ஸ்லேயே போய் டூஃபில் டேரெக்டாக போகலாம்.
ம்.
அதாவது அந்த ஆர்டி ஆஃபீஸ் மாதிரி நம்மளதில் அங்கே போனோமா நம்ம எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டிட்டு அன்றைக்கி அப்படியே எழுதலாம். இது சம் டேஸ் இருக்கும், உள்ள நேராக போயிட்டு எக்ஸாம் எழுதிக்கலான் இருக்கும். போனோமா கவுண்டரில் ஃபீஸ் பே பண்ணணும். அவங்க ஒரேடியாக வாங்கிடுவாங்க, லைக் தியரிக்கும் வாங்கிடுவாங்க, ப்ராக்டிக்கலுக்கும் வாங்கிடுவாங்க ஃபீஸ்.
ம்.
அது வந்து ஒரு 150 யூரோஸ் என்னமோ வந்துச்சு டோட்டல். ஸோ அதை பே பண்ணிட்டு உள்ளே அப்படியே டோக்கன் கொடுப்பாங்க. உள்ளே போய் தியரி எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிடணும், அவ்வளோதான். ஸோ 30 கொஷனில் 28 கொஷின் நான் பாஸ் ஆகிட்டேன்.
ம்.
ஸோ அதோட வெளில இந்த டைம் பண்ணும்போது ஃபஸ்ட் டைமே வந்து பாஸ் ஆகிடுச்சு.
ஃபஸ்ட் டைம் பாஸ் ஆகிட்டீங்க. இந்த டைம்னா அப்போ முன்னால் ஃபெயில் ஆகிட்டீங்களா?
நான் முன்னாடி வந்து ட்ரை பண்ணேன். அப்போ வந்து படிக்காமல் சும்மா போய் எழுதினேன். படிக்காமல் எழுதியே வந்து வெறும் 11 பாயிண்ட்ஸ் தான் மிஸ் ஆயிடுச்சு. லைக் ஒரே ஒரு பாயிண்ட்ல தான் இதுவாச்சு.
ஓ. ஆ ஆ.
ஸோ அந்த கான்ஃபிடென்ட்ல இருந்தேன். ஸோ இந்த வாட்டி படிச்சுட்டு போயிட்டு
எவ்வளோ பாயிண்ட் மிஸ்டேக் ஆச்சு?
ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் போச்சு.
ஓ, பரவாயில்ல. ஆ.
ஸோ அதனால் வந்து படிச்சுட்டு போனால் எழுதிடலாம் தான்.
ம். அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் ஸ்டார்ட் ஆயிரும்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம டிரைவிங் ஸ்கூலில் சொல்லணும் இந்த மாதிரி பாஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்டர் அசைன் பண்ணுவாங்க. ஸோ அவங்க அப்பாயின்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டைம் கொடுப்பாங்க. ஸோ ஒரு 1.5 ஹவர்ஸ் இருக்கும் ஒரு ஷெடியூல்ன்ட்டு.
ம்.
ஸோ லைக் 45 45 அப்படின்னுவாங்க. 45 மினிட்ஸ் ஒரு கிளாஸ்.
ம்.
ஸோ எனக்கு வந்து 45 மினிட்ஸ்க்கு 70 யூரோஸ்.
ஓகே.
ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு 18 கிளாஸும் அந்த மாதிரி பண்ணியிருப்பேன்.
டேப்பா, எவ்வளோ ஆச்சு இப்போ?
எனக்கு வந்து டோட்டலாக ஒரு 2700 ஆயிடுச்சு லைசன்ஸ்க்குன்னு.
ஆ.
2760 யூரோஸ்.
இப்போது நீங்கள் வேலையில் இல்லாமல் இருக்கீங்க, உங்களுக்கு வேலை இல்லை, பார்ட் டைம் தான் பண்ணுறீங்க.
ஆமாம்,
இந்த காசெல்லாம் எப்படி?
இல்லை
நீங்கள் பாருங்க, மணி ஹெஸ்ட் பண்ணுறாருங்க.
இல்லை அப்படிலாம் இல்லை, லோன் தான், லோன் எடுத்து தான் பண்ணேன் நான்.
லோன் எப்படி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தருவாங்களா லைசன்ஸ்க்கு?
இல்லை, நான் வந்து கிரெடிட் கார்டு வச்சுருக்கேன்.
பின்ன என்ன கிரெடிட் கார்டு வச்சுருக்கீங்க?
நான் அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் வச்சுருக்கேன். ஸோ அதுலேருந்து லோன் எடுத்து தான் பண்ணேன்.
ஓகே ஓகே.
அது ஃபைனான்ஷியலி அட்வைசபிள் இல்லை.
ஏன் அட்வைசபிள் இல்லை?
ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது அந்த காசு இருக்குன்னா என்ன பண்ணலாம். பட் இந்த மாதிரி லோன் எடுத்துகிட்டு பண்ணுறது வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான். பட் எனக்கு லைசன்ஸ் வேணுங்கிறதுனால நான் அந்த மாதிரி எடுத்து பண்ணிக்கிட்டேன்.
ஓகே. உங்களுக்கும் அந்த மாதிரி அவசிய தேவைகள் இருக்குன்னா அமெக்ஸோட லிங்கை நான் கீழே தரேன், போய் வாங்கிக்கிங்க. பாயிண்ட்ஸ் வரும். ஓகேவா?
ஸோ நான் அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ்ஸு நல்லா யூஸ் ஆகுதுங்கிறதுனால நான் அதிலே யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
ஸோ
அப்புறம்
நம்ம ப்ராசஸாக ப்ராக்டிக்கலுக்கு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இதில்
சரி, ஃபஸ்ட்டு டைம் ப்ராக்டிக்கல் பண்ணும்போது எப்படி இருந்தது இந்தியாவில் ஓட்டிட்டு இங்கே ஜெர்மனியில் ஓட்டுறதுக்கு?
அது மெயின் ரொம்ப வித்தியாசமாக என்ன தெரியும்னா, நம்ம ஸ்டேரிங் பொசிஷனு லைக் நம்ம ரைட் சைடில் இருக்கும், இது லெஃப்ட் சைடில் இருக்கும். ஸோ அது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அது ஒரு ஒன் டே தான். பட் மெயின் என்னென்னா நிறைய ரூல்ஸ் இருந்துச்சு. ஸ்ட்ரீட்டில் போகும்போது நம்ம ஊரில் நமக்கு அந்த 30 40 போட்டிருந்தாலும் நம்ம பாட்டுக்கு 60 60 17 போவோம், இல்லை 10லேயாச்சும் போவோம்.
நம்ம பாட்டுக்கு
நம்ம மேக்ஸிமம் அப்படின்னு தான் போட்டிருக்கோம். லைக் இங்கே ரோட்டில் வந்து 30 இருக்கும், அப்புறம் நார்மல் ஸ்ட்ரீட்லலாம் போகும்போது 50 போகலாம், அப்புறம் 70 இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் நான் நினச்சேன் சரி மேக்ஸிமம் 30ன்னு நான் 10லேயே போனேன்.
ஏன்?
நம்ம என்ன நினச்சேன், சரி மேக்ஸிமம் 30 தானே, சரி 10ல் போனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு. அப்புறம் இன்ஸ்ட்ரக்டர் சொன்னாங்க 30னா 10 இல்லைப்பா, 30னா 27 28லேயே இருக்கணும் அப்படின்னு.
ஆ
லைக் அந்த மேக்ஸிமம் 30னாலும் அந்த 1 ப்ளஸ் மைனஸ் 2ல் இருக்கலாம், அவ்வளோதான் அப்படின்னு. நான் தான் கேட்டேன், நீங்கள் மேக்ஸிமம் 30னா நான் 10ல் போகலாம் தானே, தப்பு இல்லையா அப்படின்னு.
ஆ அவ்வளோ பேசினா வண்டி ஓட்டி இறக்கி விட்றேன்.
இப்படிலாம் பேசக்கூடாது.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு 10 கிளாஸ் போச்சு. ஸோ மேனுவல் கியரில் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் இன்ஸ்ட்ரக்டர் என்ன சொன்னான்னா, கொஞ்சம் இன்னும் ஈஸியாக இருக்கும்னா ஆட்டோமேட்டிக் ஓட்டிக்கோங்க. இப்போ நார்மலாக இங்கே ஜெர்மனியில் ஒரு இது என்ன இருக்குன்னா, காருக்கு கிளாஸ் பி. ஸோ நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கில் எக்ஸாம் எழுதணும்னா கிளாஸ் B197 தருவாங்க.
ம்
பட் அதுக்கு வந்து என்னென்னா அட்லீஸ்ட் தியரி கிளாஸ், அது அந்த ப்ராக்டிஸ் மாதிரி பண்ணுறவங்கல்ல, அது வந்து இன்ஸ்ட்ரக்டரோட அட்லீஸ்ட் ஒரு 10 கிளாஸ் பண்ணியிருக்கணும். மேனுவலில் பண்ணியிருந்தீங்கன்னா எக்ஸாம் ஆட்டோமேட்டிக்கில் கொடுத்தாலும் லைசன்ஸில் வந்து ரெண்டுமே ஓட்டிக்கலாம் அப்படின்னு.
ஓ ஆ
ஸோ இது ஒரு இது லைக் நீங்கள் மேனுவல் பண்ண ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு 10 கிளாஸ் மேனுவலில் ஓட்டிட்டு அந்த அவங்க லெட்டர் தருவாங்க டிரைவிங் ஸ்கூலில், அதையும் கொண்டு போய் கடைசியில் சப்மிட் பண்ணிடணும். ஸோ எக்ஸாம் நான் வந்து ஆட்டோமேட்டிக்கில் கொடுத்தேன். ஆனால் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஃபெயில் ஆகிட்டேன். எப்படின்னா நான் எல்லாமே கரெக்டாக தான் ஓட்டினேன்.
ம்
ஒரு டேர்னிங்கில் வந்து டிராஃபிக் ஜாம் அன்றைக்கி ஃபுல் டிராஃபிக், ஆட்டோபானில் வந்து 100ல் போனோம், ஆனால் என்னால் 40 தான் போக முடிஞ்சது, அந்தளவுக்கு டிராஃபிக் அன்றைக்கின்னு பார்த்தேன்.
ம்
ஸோ அப்போ வந்து என்னென்னா டேர்ன் பண்ணும்போது வெயிட் பண்ணிட்டு போனேன். நான் வெயிட் பண்ணதுனால பின்னாடி இருக்கவன் ஓவர்டேக் பண்ணி போனேன். அவன் ஓவர்டேக் பண்ணதுனால எனக்கு தெரியல டேர்னிங். ஸோ நான் இன்னும் வெயிட் பண்ணிட்டு போனேன். ஸோ நான் ஃபீல் போட்டேன்.
அப்புறம் எக்ஸ்ட்ரா எவ்வளோ செலவாச்சு?
அதுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்து எக்ஸாமுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி லைக் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 450 எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஏன்னா ஒன் டைம் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க டிரைவிங் ஸ்கூல்லையும்.
ம்
அதனால் ஒரு லைக் 1.5 hours extra அந்த கிளாஸ் போகணும். அப்புறம் எக்ஸாம் ஃபீஸ் கட்டினது அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு 500 கிட்ட ஆயிடுச்சு.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
இல்லை மொத்தம் 2750 ஆச்சு.
2,75,000 ரூபா செலவாச்சு.
ஆமாம், ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பண்ணியிருந்தேன் அப்படின்னா 2200 300 அப்படி இருந்திருக்கும்.
ஆ 2 லட்சம் எப்படியும் வச்சிடணும்.
ஆமாம், 2லேருந்து 2.5 லட்ச ரூபாய் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்துட்டிங்கன்னா ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்குள்ளே முடிச்சிடலாம். 2 லட்சத்துலேயும் முடிக்க முடியும். பட் அது டிபெண்ட்ஸ் தான். பட் மோஸ்ட்லி சான்ஸ் இருக்குது, லைக் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் நமக்கு வந்து ப்ராக்டிஸ் நிறைய இருக்கணும்.
ஸோ மக்களே, இன்கேஸ் நீங்கள் ஜெர்மனியில் கொஞ்சம் லாங் டேர்மாக ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா காசு செலவாகும், கண்டிப்பாக ஆகும். ஆனால் வந்த உடனே லைசன்ஸ்க்கு என்னென்ன பண்ணமோ பண்ணிருங்க. நீங்கள் லாங் டைம் இங்கே இருக்கிறீங்க அப்படின்னா. ஏன் அப்படின்றத நான் சொல்கிறேன். 2012ல் நான் ஜெர்மனிக்கு வந்தேன். 2012ல் நான் வந்தேன். 2013லேயே I got my licence. Like December 2012லேயே நான் லைசன்ஸ் வாங்கிட்டேன். வந்து ஒரு 3-4 மாதத்துலேயே நான் லைசன்ஸ் வாங்கிட்டேன். ஸோ அப்போது நான் மொத்தமாக செலவு பண்ணது, இத்தனைக்கும் ஒரு வாட்டி நானும் ஃபெயில் ஆகியிருக்கேன். ஸோ ஃபெயில் ஆகி நான் மொத்தமாக செலவு பண்ணது அன்றைக்கி இருக்கிற வேல்யூ படி எவ்வளோ வரும் அப்படின்னா ஒரு 80,000 ரூபாய் வரும் அன்றைக்கி இருக்கிற மணி வேல்யூ படி. ஸோ அந்த கரன்சி வேல்யூவை நம்ம இன்றைக்கி இருக்கிற எக்ஸ்சேஞ்ச் ரேட்டுக்கு எடுத்தோம் அப்படின்னா ஒரு 1,15,000 இல்லைனா 1,20,000 ரூபாய் வரும் நான் செலவு பண்ணப்போ. 10 வருஷம் கழிச்சு 2,50,000 ரூபா செலவு பண்ணியிருக்காரு, 2 மடங்கா. ஸோ அதனால தான் சொல்கிறேன், காசு சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்னிலேருந்து 5 வருஷம் கழிச்சு நான் லைசன்ஸ் எடுத்துக்கிறேன்றதுக்கு பதிலாக இன்றைக்கே எடுத்துக்கிறது பெட்டர். ஓகேவா? ஸோ அது என்னோட அட்வைஸ்.
அதே மாதிரி நம்ம இன்னும் அந்த 2500ங்கிறது வந்து அட் அ டைமில் தர பொறுத்து இல்லை.
ஆமாம்.
ஸோ நான் வந்து வேகமாக பண்ணேன். எனக்கு 5 மந்த்ஸ் தான் கணக்குப்படி. எக்ஸ்ட்ரா ஃபெயில் ஆனதுனால மறுபடியும் அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு இன்னும் ஒரு 3 வீக்ஸ் வெயிட் பண்ணி எக்ஸாம் எழுதினேன். ஸோ அதனால தான் 6 மந்த்ஸு.
ம்.
ஸோ சிலர்லாம் பண்ணுறாங்க 1 இயர் கூட டைம் லைக் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி. ஸோ பர் மந்த் ஒரு 200 யூரோஸ் 300 யூரோஸ்னு ஸ்பெண்ட் பண்ணி லைக் ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு 1 இயர் டைம் பீரியட் எடுத்து கூட பண்ணுறாங்க ஸ்லோவாகவும்.
அப்போனா ரொம்ப ஜாஸ்தி ஆகும்ல?
இல்லை, மொரலஸ் சேமாக தான் இருக்கும். பட் நான் வந்து அந்த ஃபினான்ஷியல் பர்டனுக்காக சொல்கிறேன்.
சேமா?
லைக் அட் ஸ்டிச்சில் 2500 ஒரு 3 மந்த்ஸ் 4 மந்த்ஸில் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் 1 இயரில் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஓகே.
பட் ஆனால் என்ன, இது ஏதோ எவ்ரி இயர் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாகிட்டே தான் போகுது, கம்மியாகலை.
ஆயிட்டு தான் இருக்கு. ஆமாம்.
ஏன்னா போன வருஷம் எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பண்ண வந்து 1900 அந்த மாதிரி தான் சொன்னார். அவரும் ஒன் டைம் ஃபெயில் பண்ணியிருந்தார். பட் ஆனால் 1900 வந்துச்சு. இப்போ 2400 ரேஞ்சில் அந்த மாதிரி வருது.
ம்.
ஸோ நெக்ஸ்ட் இயர் எப்படி இருக்கும்னு தெரியல.
சூப்பர். உங்களோட சிக்கன் பிரமாதமாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காப்புல.
இன்னும்
உள்ள வெஜிடபிள் பிரியாணி ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுதாங்க. வேறு ஏதாவது டிப்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ லாங் டேர்மாக இருக்க போகிறீங்க அப்படின்னா லைசன்ஸ் எடுக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ காசு வந்து மற்ற எல்லாத்துக்கும் செலவு பண்ணுறதுக்கு ஒரு லைசன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். லைக் மூவ் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே வந்து லைசன்ஸ் இருந்தால் நல்லது தான். அதுலேயும் இந்த டிபிஏ நம்பர்ன்றதை விட கார் வச்சுருந்தா நல்லது.
அடுத்து என்ன கார் வாங்க அடுத்து என்ன கார் வாங்க போகிறீங்க?
கார் இப்போ தான் லைசன்ஸே வாங்கணும். கார் வாங்கணும், இப்போ இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கணும்.
சூப்பர். ஓகே தான். நன்றி மக்களே. So that's all about. So நாங்கள் சிக்கனை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போய் சாப்பிட போகிறோம். நன்றி Karthik for your advice and everything. பார்ப்போம்.
அப்புறம்.